முருகப்பெருமானுக்குரிய விரதங்கள்ல இந்த கிருத்திகை விரதம் ரொம்ப முக்கியமான விரதம்னு சொல்லலாங்க. சஷ்டி திதியும் கிருத்திகையும் சேர்ந்து ஒன்றா வந்திருக்கிற நாளில் நம்ம முருகப்பெருமானை வீட்டில் வழிபாடு செய்தோம் என்றால் கண்டிப்பாக நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும். யாமிருக்க பயமேன் என்பது வேறு எந்த கடவுளுக்கும் இல்லாத தனி சிறப்பாக நம்முடைய முருகப்பெருமானுக்கு மட்டும் இருக்கு. மனதார முருகப்பெருமானை நம்ம கூப்பிட்டதும் துணையாக வந்து நின்று நம்மை காப்பார். முருகனின் துணை இருக்க மற்ற பயங்கள் எதற்காக என கேட்கும் வாக்கியம்தான் யாம் இருக்க பயமேன். முருகனை இதுவரை நீங்கள் வணங்கியது கிடையாது. ஆனால் தீராத துன்பம், மனக்குழப்பம், நமக்கு யாருமே இல்லை என்ற விரக்தி நிலையில் இருக்கிறீங்க. ஒரே ஒரு முறை இந்த பாடலை படிச்சு பாருங்க. உங்களுக்குள் நிச்சயம் ஒரு சிறு சலனம், நம்பிக்கை ஏற்பட்டு உங்களுக்கே ஒரு மாற்றம் வரும். யாருமே நமக்கு இல்லை, நம்ம தனியாக தான் இருக்கிறோம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அப்படி நினைக்கவே வேணாம். உண்மையில் அப்படி ஒரு நிலை இல்லவே இல்லை. இறைவன் எப்பொழுதுமே நம்முடைய கூடவே இருக்கிறார், நம்மை கண்காணித்து கொண்டுதான் இருக்கிறார். ஒருவேளை இதில் உங்களுக்கு முழுமையாக நம்பிக்கை வரவில்லை என்றாலும், மனம் உச்சபட்ச வேதனையில் நொந்து போகிறது என்றால் இந்த ஒரே ஒரு பாடலை மட்டும் நீங்க படிச்சு பாருங்க. மனதில் இப்போது மட்டுமல்ல எப்பொழுதும் நினைத்து கொள்ளுங்கள் இந்த பாடலை. உங்கள் உள்ளம் தெளிவடையும். இறைவன் நம்மோடு எப்பொழுதும் இருக்கிறான் என்று நம்புவீங்க. விழிக்கு துணை திருமென் மலர் பாதங்களே மொய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை பன்னிரு தோள்களும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. நம்மோடு இருக்கின்ற பல விஷயங்கள் நமக்கே புரிவதில்லை. இதயம் எப்பொழுதும் அடிக்கிறது, ஆனால் அதை நான் எப்போதுமே உணர்வதும் இல்லை. ஆனால் இக்கட்டான சூழலில் இதயம் படபடவென துடிக்கும் போதுதான் இதய துடிப்பை நாம் கவனிக்கிறோம். இறைவனும் அப்படித்தான், எப்போதுமே நம் கூடவே இருந்தாலும் நமக்கு அது தோன்றுவதில்லை, தெரிவதும் இல்லை, உணர்வதும் இல்லை. ஆனால் துன்பம் வருகையில் தோன்றுகிறது. ஆனாலும் இறைவன் எப்பொழுதுமே நம்மோடு இருப்பதால் தமிழ் மொழியானது முருகனை தோன்றா துணைவன் என்று சொல்கிறது. இப்போ நம்ம ஒரு பாடல் படித்தோம் இல்லையா, அந்த பாடலுடைய அர்த்தமும் நம்ம பார்த்துருவோம். விழிக்கு துணை திருமென் மலர் பாதங்கள், அதற்குரிய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விழிகளில் அன்பு இருந்தால் மட்டுமே இறைவனை நம்மால் காண முடியும். அகரமும் உகரமும் மகரமும் சேர்ந்தது ஓம்காரம். இதில் அகரம் படைப்பையும் உகரம் காத்தலையும் மகரம் அழித்தலையும் குறிக்கிறது. இதில் மூன்றில் உகரமானது முருகு என்ற பெயரின் மூன்று எழுத்துக்களிலும் வருவதால் முருகு என்ற பெயரின் பெருமை விளங்கும் முருகக் கடவுளுக்கு பிற்காலத்தில் 1000 பெயர்கள் சூட்டப்பட்டது. சண்முகன், சுப்பிரமணியன், கார்த்திகேயன், காங்கேயன் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம் முருகப்பெருமானின் பெயர்களை. ஆனாலும் இத்தனை ஆண்டுகளாக அத்தனை பெயர்களுக்கும் முதன்மையாய் நின்று வந்திருப்பது முருகன் என்ற தூய தமிழ் பெயர். அந்த பெயரை சொல்லி நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது இன்னும் மிக சிறப்பு.
முன்பு செய்த பழிக்கு துணை பன்னிரு தோள்களும். அதற்குரிய அர்த்தம் என்னன்னா, முந்தைய பிறவிகளில் நாம் செய்த பாவங்களின் பலனாக இந்த பிறவியில் பழிகள் பல சுமந்து துன்பப்பட்டு துவண்டு போகும் பொழுது முருகா என ஒரு முறை மனதார நினைத்தால் நம்மை தோள் கொடுத்து தாங்கி பிடிக்க முருகப்பெருமான் தன்னுடைய 12 தோள்களுடன் வந்து நமக்கு துணையாக நிற்பார் என்பதுதான் இந்த வரிக்கான அர்த்தம். பயந்த தனி வலிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயிரமுமே. இதனுடைய அர்த்தம், எந்த வழியிலும் நமக்கு தனிமை என்பது இல்லை. நம்மோடு என்றைக்கும் முருகப்பெருமான் துணையாக இருப்பார். வேலும் மயிலும் துணை இருக்க எந்த தீமையும் நம்மை அண்டாது. வேல் அறிவின் அடையாளம், மயில் ஓம்காரத்தின் அடையாளம். துன்பம் வரும் வேளையில் ஓம்கார வேலன் அறிவாக வந்து நமக்கு நல்ல சிந்தனையை தந்து காப்பாற்றுவார் என்பதால் தான் வேலும் மயிலும் துணை என்கிறார்கள். இனிமேல் தனியாக இருக்கும், நமக்காக இங்கே யார் இருக்கா, யாருமே இல்லை அப்படின்ற எண்ணம் தயவு செய்து உங்கள் மனதிற்குள் வர வேண்டாம். நமக்காக முருகப்பெருமான் இருக்கிறார் என்பதை நீங்கள் நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், thank you.